திருச்செந்தூர் கோவில்ல தொடர்ந்து நடக்கும் அவலம். இன்னைக்கு கேரளாவை சேர்ந்த ஒரு குடும்பம் முருகனை தரிசிக்க வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட மொத்தம் நான்கு பேர் வந்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு பதினோராயிரம், நீங்க நான்கு பேருங்கிறதுனால நாற்பதாயிரம் கொடுங்க, உங்களை உள்ள விட்டுறோம் அப்படின்னு இருக்காங்க. அதற்கு தயங்கிய அந்த குடும்பம் அதே நேரத்துல திமுகவுடைய சிபாரிசுல ஒருத்தன் ஒரு குடும்பம் வந்து போயிருக்கு உள்ளார. அதை வந்து அங்க கேரளாவை சேர்ந்த குடும்பங்கள் வேடிக்கை பார்த்து தட்டி கேட்டிருக்காங்க. அந்த நேரத்துல பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி வந்து அது எப்படி இந்த குடும்பத்தை மட்டும் உள்ள விடலாம், திமுக சிபாரிசு இருந்தா உள்ள போலாமா, உள்ள விடுற மாதிரி இருந்தா எல்லாரையும் உள்ள விடுங்க, இல்லைன்னா யாரையும் உள்ள விடக்கூடாது அப்படின்னு பாஜக நிர்வாகி அங்க வந்து களத்துல இறங்கி இந்த சம்பவத்தை வந்து தட்டி கேட்டிருக்காரு. தொடர்ந்து திருச்செந்தூர் கோவில்ல இது மாதிரி முறைகேடுகள் நடந்து கொண்டே இருக்கு. நம்ம சேனல்லயே அதிகமா வீடியோ விட்டுருக்கோம். திருச்செந்தூரை சேர்ந்த இளைஞர் மணிகண்டன் அவர்கள் வந்து தொடர்ந்து வீடியோக்களை விட்டு இந்த திருச்செந்தூரில் நடக்கும் முறைகேடுகளை தெரியப்படுத்திட்டு இருக்காரு. ஹிந்து அறநிலையத்துறையும் அமைச்சர் சேகர் பாபுவும் ஒண்ணுமே நடக்கலன்னு பிரஸ் மீட்ல பேட்டி கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு செயல். இந்த இந்த வீடியோவை வச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பார்த்துட்டு அமைச்சர் சேகர் பாபு இதற்கு என்ன பதில் சொல்றாருன்னு பார்ப்போம்.
எவ்வளோ எவ்வளோ ചോദിച്ചത്? பதினோராயிரமா? எத்தனை எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு பதினோராயிரம்.
வாங்கின யார் யார் வாங்கினா பதினொன்னாயிரம் ரூபாய்?
இது கேட்டு.
பதினொன்னாயிரம் ரூபாய் கேட்காங்க. ஒரு ஆளுக்கு பதினொன்னாயிரம் ரூபாய்.
നമുക്ക് നാനൂറ്റി നാൽപ്പതിനായിരം രൂപ കൊടുത്താ ഉണ്ടാ? ഭഗവാനെ കാണാനല്ലേ ഞങ്ങൾ വന്നത്. ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടുകൂടാ? പണം വാങ്ങിച്ചിട്ട് മാത്രമേ വിടുവുള്ളൂ.
இவ்வளவு போலீஸ் போட்டிருக்கு, நீங்க ஆளை உள்ள விடுறீங்க. அரசியல் பண்றீங்களா? பாலிடிக்ஸ் இல்லக்கா. இவ்வளவு போலீஸ் போட்டும் அத்துமீறி உள்ள போறாங்க. பக்தர்கள் காக்க வச்சிருக்கீங்க.
ഞങ്ങളൊക്കെ എപ്പോഴും
இவங்க யார் பக்தர் கிடையாதா? அவங்க சொன்னாங்கன்னா கோயில் போனதான்னு கேட்டேன். கோயில் முதல் போட்டு கட்டிருந்தாங்களா?
രാവിലെ
வர சொல்லுங்க வெளிய. நீங்க அவரு வேண்டியதை கூட்டு வாங்க. கூட்டு வந்தா எல்லாத்தையும் உள்ள விடுங்க. காவல்துறை எதுக்கு போட்டு வச்சிருக்கு?
ഞങ്ങൾക്ക് രാവിലെ മുതലേ നിൽക്കണം, ഞങ്ങളൊന്നും വിടണില്ല.
தமிழ்நாடு நீங்க காவல்துறை எதுக்கு போட்டுருக்கீங்க? சார் அப்படி கிடையாது சார். சட்டத்துக்கு புறமா விடக்கூடாது. எல்லாத்துக்கும் சம கோயில்ல சமநிலை வேணும். காவல்துறை மதித்து தான் மக்கள் வெளியே நிக்கிறாங்க. வர சொல்லுங்க, உள்ள விடக்கூடாது. விட்டா எல்லாத்தையும் விட்டுருங்க. விட்டுருங்க. இல்லைன்னா இப்ப நான் இதுல உட்காந்துரும் மறியல் பண்ணிடுவேன். உள்ள போனாங்கன்னா இப்ப நான் மறியல் பண்ணிடுவேன். இல்ல கோயில்ல வந்து பாகுபாடு பார்க்க கூடாது. இல்ல அது யார் சொன்னா பூ டொனேஷன் அதெல்லாம் கிடையாது. சூப்பரண்ட கூப்பிடுங்க. இங்க ரெண்டாயிரம் ஐயாயிரம் வாங்கிட்டு சூப்பரண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கான். சூப்பரண்ட விடுங்க, கூப்பிடுங்க. நீங்க சொல்லுங்க. இதுக்கெல்லாம் ஒரு கயிறு கெட்டு என்ன போதான் செய்வாங்க. முன்னாடி உள்ள விட்டீங்களா? ஏன் விட்டீங்க? அதானே நடக்கு. இவ்வளவு அப்பதான் காவல்துறை தேவையில்லையே. இங்க எதுக்கு காவல்துறை விடணும்? வேடிக்கை பார்க்கவா?
நல்லா இல்லையா? பொம்பளையா கோயிலுக்கு தானே வந்திருக்காங்க. ஆ, நீங்க அவங்கள விட்டீங்க, அவங்கள ஏங்க விட்டீங்க? அவங்கள ஏன் விட்டீங்க? இவ்வளவு காவல்துறை இருந்து ஏன் விட்டீங்க? ஒரு தப்பு நடக்கவே இல்லையா?
ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടുകൂടാ?
அவங்க அவங்கள வெளியேத்துங்க. அப்ப அவங்கள வெளியேத்துங்க.
സ്വാമിയെ പാക്കിലല്ലേ കേൾക്കണത്?
அப்ப அவங்க வெளியேத்துங்க.
ഞങ്ങൾക്ക് എത്ര
எவ்வளவு வேணும்னு கேளுங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு கேளுங்க.
രാവിലെ ഇവിടെ ഞങ്ങൾ അഞ്ചു മണി
எதுக்கு ஒரு செக்யூரிட்டி ஐயா? இவ்வளவு காவல்துறை வேணுமா கவர்மெண்ட் சம்பளத்துல? இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. உருவாக்குறது நீங்க தான். நீங்க ஒழுங்கா இருந்திருக்கணுங்க. திறக்க கூடாதுங்க இத.
ഞങ്ങൾ എപ്പോഴും രാവിലെ ഇവിടെ നിൽക്കാണ്. ഇല്ല, അവർ രണ്ടായിരം പതിനായിരം ഒക്കെ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്നത്. അതൊന്നും ഞങ്ങളിവിടെ പിടിച്ചു നിർത്തിയിട്ട് കേൾക്കാത്തത് ഇപ്പം തുറക്കും ഇപ്പം തുറക്കും തുറന്നിട്ട്
எவ்வளவு கொடுத்துருக்கீங்கம்மா ரூபா?
അല്ല ചോദിച്ചത്, അവരൊക്കെ ഇഷ്ടമുള്ള ആൾക്കാർ വിട്ടില്ലേ?
எவ்வளோ எவ்வளோ சோதிச்சது? பதினோராயிரம்ப்பா. எத்தனை எத்தனை பேருக்கு?
ഒരാൾക്ക്
ஒரு ஆளுக்கு பதினோராயிரம்.
வாங்கின யார் யார் வாங்கினா பதினொன்னாயிரம் ரூபா?
ஒரு கேட்டு
பதினொன்னாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரு ஆளுக்கு பதினொன்னாயிரம் ரூபா.
பகல் கொள்ளையா இருக்கப்பா.
காவல்துறையெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. இவ்வளவு காவல்துறையை போட்டு நீங்க அதை கூட கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டு பக்தர்களை இப்படி அவமானப்படுத்துறீங்களே.
ഞങ്ങൾ പിടിക്കുന്നത്
இதுக்கு செக்யூரிட்டி வேற. இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு தானே அடைக்க சொல்லியிருக்காங்க.
പതിനായിരം രൂപ പതിനായിരം രൂപ നമുക്ക് നാനൂറ്റി നാൽപ്പതിനായിരം രൂപ കൊടുത്താ ഉണ്ടാ? ഭഗവാനെ കാണാനല്ലേ ഞങ്ങൾ വന്നത്. ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടുകൂടാ? ഏഹ് പണം വാങ്ങിച്ചിട്ട് മാത്രമേ വിടുവുള്ളൂ.
ஒண்ணு அரசியல் பவர்ல இருந்தா போலாம். அதுக்காக எல்லாரும் அரசியல் பவர்ல இருக்க முடியுமாங்க? கோயிலுக்கு என்னங்க இருக்கு?
പതിനായിരം രൂപയാ. എല്ലാരും തൊട്ടിട്ട് വരണം.
நீங்க அங்கேயும் போறீங்க, நூறு ரூபாய் கவுண்டர்ல போக வேண்டியது என்ன?
ഞങ്ങൾ വിടുന്നില്ലല്ലോ.
நூறு கவுண்டர்ல யாரும் அங்க போய் லட்சம் பேர் பாக்குறாங்க.
കൊള്ളാല്ല. ഞങ്ങളെ കൂടി ഇത്രയും പേരെ വിട്. ഏ ഞങ്ങള് ഭഗവാനെ കാണാനല്ലേ വന്നത്.
சும்மா.
പറഞ്ഞിട്ട് കാര്യം.
இங்கில போட்டு போயிரு.
വാങ്ങിച്ച് വാങ്ങിച്ച് മാത്രം.